படையப்பா அப்படின்னாலே சும்மா எல்லாருக்குள்ளேயும் ஒரு சிலிர்ப்பு ஏற்படும், ஒவ்வொரு சூப்பர் ஸ்டாருடைய ரசிகருடைய உடம்புலையும். நேற்றைய தினம் ஏப்ரல் 10ஆம் தேதி படையப்பா திரைப்படம் வெளிவந்து 25 ஆண்டுகள் நிறைவடைந்ததற்கான கொண்டாட்டம் சோசியல் மீடியாவில் மிகப்பெரிய அளவில் போச்சு. படையப்பாவுடைய பின்னணியெல்லாம் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்காக ஒரு சின்ன ஒரு ரீவைண்டு. அப்போ வந்து நியூஸ் பேப்பருடைய கட்டிங் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க. தமிழ் புத்தாண்டில் சூப்பர் ஸ்டாரின் படத்துக்கு முட்டுக்கட்டை, ரஜினியுடன் ஜே நேரடி மோதல், படையப்பா வெளிவராமல் தடுக்க தீவிரம், என்னை போல் ரம்யா கிருஷ்ணன் நடித்திருப்பதால் இமேஜ் பாதிக்கும், தணிக்கை சான்றிதழ் தரக்கூடாது அப்படின்னு சொல்லி மத்திய அரசுக்கு ஜே நிர்பந்தம் அப்படின்னு சொல்லி அப்போ வெளிவந்த செய்தி. அதை நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க. அப்போ படையப்பா வெளிவருவதற்கு முன்னாடி ரம்யா கிருஷ்ணன் அவர்களுடைய கதாபாத்திரம் ஜெயலலிதா அவர்களுடைய கதாபாத்திரத்தோட ஒத்துருக்கு அப்படின்னு சொல்லி படம் வெளிவராமல் பண்ணுறதுக்கு ஜெயலலிதா அவர்களே வந்து சில விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்கிறத அப்போ நியூஸில் வந்து போட்டிருக்கிறத அப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க. அப்படின்னா அந்த காலகட்டத்தில் தமிழ்நாடு இந்த படம் வெளிவந்தப்போ என்ன நிலைமையில் வந்திருக்கும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அதாவது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் நிறையா இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு. இன்னும் 2K kids நிறையா பேர் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு இதெல்லாம் தெரியாது. அதுக்காக நம்ம அந்த செய்தியை வந்து கொடுக்குறோம். அதுமாரி வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் முதற்கொண்டும் அப்போ மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு படையப்பாக்கு. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். படையப்பா ரிலீஸ் ஆன முதல் காட்சியின் முதல் நாள் டிக்கெட்டுகள் ஒரு வாரம் முன்பே விற்றுவிட்டன. அடுத்த 2 வாரங்களுக்கு அட்வான்ஸ் புக்கிங் ஓவர். டிக்கெட் கிடைக்காமல் தியேட்டர் வாசலில் அலைமோதும் கூட்டம். ரஜினியின் கட் அவுட், தியேட்டரில் ரஜினியில் முதற்காட்சியில் பூமாரி டான்ஸ், விசில் சத்தம். இவையெல்லாம் எங்கே? சென்னையில் உள்ள தியேட்டரிலா? இல்லை, அமெரிக்காவில். அமெரிக்க சரித்திரத்தில் இதுவரை படையப்பாவை தவிர எந்த ஒரு தமிழ் படமும் தினமும் இரவு காட்சியும் சனி ஞாயிறு 3 காட்சிகளாக திரையிடப்பட்டதாக வரலாறே இல்லை. நியூ ஜெர்சியில் உட்பிரிட்ஜில் உள்ள சினிமாஸ் திரையரங்கம் முன்பு படையப்பாவுக்கு கூடிய கூட்டத்தை கண்டு அமெரிக்கர்களே வியந்தார்கள். அங்கே வந்து காரில் 7-8 மணி நேரம் காரில் பயணம் செஞ்சு படம் பார்க்க வந்த ரசிகர்களுடைய ஆரவாரம் தியேட்டரையே அதிர வைத்தது அப்படின்னு சொல்லி அப்போ வெளிவந்த செய்தி தொகுப்பு. இதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய விஷயம். சூப்பர் ஸ்டாருக்கு வந்து 25 ஆண்டுகளுக்கு முன்னாடியே இதெல்லாம் வந்து நடந்திருக்கு அப்படின்னா இப்போ இருக்கிற ஜென்ரேஷன், இப்போ இருக்கிற ஆக்ட்ரஸ்க்கு இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய கனவு தான் தான் சொல்லணும். அது மாதிரி அப்போ வந்த இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர்ஸில் வந்த ஒரு செய்தி தொகுப்பு, Rajinikanth movie Padayappa raked in 2.99 million, emerging in the number 4 spot of top grossing movies after Jackie Chan's Gorgeous. Jackie Chan அவர்களுடைய படத்துக்கு பிறகு ஹையஸ்ட் கிராசிங் ஃபில்மாக அப்போது ஒரு படம் இருந்திருக்கு, அதுவும் ஒரு தமிழ் படம் இருந்திருக்கு அப்படின்னா அது சூப்பர் ஸ்டாருடைய படையப்பாங்கிறத அப்போ இருக்கிற இங்கிலீஷ் ஊடகங்களில் வந்து செய்தியாக வெளியிட்டிருக்காங்க. இதெல்லாம் நிச்சயமாக ரஜினிகாந்த் அவர்களுக்கு மட்டுமே கிடைத்த ஒரு மிகப்பெரிய பெருமைன்னு தான் சொல்லணும். எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் இந்த சாதனைகள் இதெல்லாம் வந்து தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்க போதுங்கிறதுல மாற்றுக்கிறதே இருக்க முடியாது. மேலும் வேறு என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் தொடர்ச்சியாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா படையப்பா 25 ஆண்டுகள் ஆன அந்த சம்பவத்தை நேற்றைக்கு வந்து எல்லா ஊடகங்கள், எல்லா செய்தி சேனல்களுடைய சோஷியல் மீடியா பேஜஸ்லையுமே படையப்பா உடனான உங்களுடைய நினைவுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள், 25 ஆண்டுகால படையப்பா, படையப்பான்னு சொன்னோடனே உங்களுடைய ஃபஸ்ட்டு ஞாபகம் என்ன வருது அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகள் கேட்குறாங்க. அதுக்கு எல்லாருடைய ரசிகர்களும் சேர்ந்து பதில்கள் சொல்கிறாங்க. அதுமாரி இப்போது நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். எல்லா மொழி, பெங்களூர்லேருந்து கன்னடத்துலேருந்து எல்லா மொழிகள்லையும் வெளிவந்த நியூஸ் பேப்பர் கட்டிங் படையப்பா சம்மந்தப்பட்டது. அதுமாதிரி அப்போ வெளிவந்த ஒரு செய்தித்தாள் விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். Bruce Lee, Jackie Chan, MGR இவர்கள் வரிசையில் இவரோ தாடி வைத்தால் கோடி இதயங்களுக்கு சொந்தக்காரர், தாடி எடுத்தால் கோடி இதயங்களுக்கு மட்டுமல்ல கோடிக்கும் சொந்தக்காரர். இது அதிசயம் அல்ல, உண்மை. நீங்கள் 20ஆம் நூற்றாண்டின் சூப்பர் ஸ்டார் மட்டுமல்ல, 21ஆம் நூற்றாண்டிற்கும் நீங்கள் தான் சூப்பர் ஸ்டார் என வானத்தை போல வாழ்த்தும் ஆஸ்கார் ஃபிலிம்ஸ் ரவிச்சந்திரன் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். ஆஸ்கார் ஃபிலிம்ஸ் ரவிச்சந்திரன் தயாரிப்பாளர் அப்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் ஸ்டாருடைய படையப்பா படத்துக்கு வாழ்த்து சொல்லி அவங்களுடைய அட்வர்டைஸ்மெண்ட்டை வந்து போட்டிருக்காங்க அப்படின்னா இதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம். இன்னொரு படத்துடைய ப்ரொடியூசர் அப்போது சூப்பர் ஸ்டாருடைய படையப்பாவுக்கு வந்து விஷ் பண்ணியிருக்காரு அப்படின்னா இதெல்லாம் வந்து நிச்சயமாக வேறு மாதிரி சம்பவம். அதெல்லாம் வானத்தை போல், அதாவது ஆஸ்கார் ரவிச்சந்திரன் அவர்களுடைய அந்த வாழ்த்து. படையப்பாவுடைய ரெக்கார்டு வந்து நிச்சயமாக பாஷா, படையப்பா அந்த ரேஞ்சுக்கெலாம் ஒரு படம் கொடுக்குறதா இருக்கட்டும், வசூல் பண்ணுறதா இருக்கட்டும், இதெல்லாம் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் யாரும் இது வரைக்கும் பண்ணவே இல்லை. இதற்கு பிறகும் யாரும் பண்ண போவதும் கிடையாதுங்கிறது தான் உண்மை. நிச்சயமாக சூப்பர் ஸ்டாரே அப்படி ஒரு சம்பவத்தை பண்ணாதான், இதுக்கப்புறம் வேறு யாருக்கும் வாய்ப்பு இல்லை. நீங்கள் படையப்பாவோட நான் உங்களுடைய நினைவுகளை நீங்கள் பகிர்ந்துக்குங்க கமெண்ட்ஸில். எத்தனை தடவை நீங்கள் படையப்பாவை பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் படையப்பாவில் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் என்னென்ன எல்லாத்தையும் கீழே கமெண்ட்ஸில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம சேனலுடைய வீடியோஸ் அப்டேட்ஸ் தொடர்ச்சியாக பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பண்ணி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.